வணக்கம் dpk talks. Pandian ஸ்டோரில் gandhimathi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் காந்திமதியாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் sreelekha. இவங்களை நீங்கள் சீரியல்கள் சிலதில் பார்த்த மாதிரி தெரியும். ஆனால் இவங்க 55 ஆண்டுகளாக சினிமாவில் நடிச்சிட்ருக்காங்க. இவங்களோட சொந்த ஊர் சென்னை தான். இவங்க தன்னோட பள்ளி படிப்பை சாரதா வித்யாலயா ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. ஜூன் 24ஆம் தேதி பிறந்த இவங்க மீண்டும் வாழ்வேன்ற சினிமா மூலயமா 1971ஆம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமாகறாங்க. குழந்தை நட்சத்திரமாக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண இவங்க பல திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவே நடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தூர்தர்ஷன்லேயுமே இவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களோட கெரியர் வெறும் நடிகையாக மட்டும் இல்லாமல் டப்பிங் கலைஞர், நிகழ்ச்சி தொகுப்பாளர்னு பல்துறையிலையுமே சாதித்தவங்க தான் sreelekha அவங்க. டப்பிங்கில் மட்டுமே 500 படங்களுக்கும் மேலே இவங்க டப்பிங் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக விஜயசாந்தி அவரோட எல்லா படங்களுக்குமே இவங்க தான் டப்பிங் ஆர்டிஸ்ட். கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு டப்பிங் விஜயசாந்தி அவங்களுக்கு கொடுத்தது sreelekha அவங்க தான். தூள் படத்தோட சொர்ணாக்கா அவங்களுக்குமே டப்பிங் கொடுத்தது sreelekha அவங்க தான். இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட ராஜேந்திரன் அவங்களுமே ஒரு மிகப்பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட். இதே போல் ஜோடி பொருத்தம்ன்ற சன் டிவியில் ஒளிபரப்பான ஷோவையுமே இவங்க தொகுத்து வழங்கியிருக்காங்க. கவுண்டமணி, செந்தில் இப்படி பல நடிகர்களோட இவங்க பேராவுமே அந்த காலத்தில் நடிச்சிருக்காங்க. சீரியல்களையுமே 30க்கும் மேற்பட்ட சீரியல்களில் இவங்க நடித்து பிரபலமானவங்க. குணச்சித்திர கதாபாத்திரமாகட்டும், வில்லி கதாபாத்திரமாகட்டும், நகைச்சுவை கதாபாத்திரமாகட்டும், இப்படி சினிமா சீரியல் எதில் கொடுத்தாலுமே இவங்க பர்ஃபெக்டாக நடிக்கக்கூடிய ஒரு கலைஞர். எம்ஜிஆர், சிவாஜி, விஜய், அஜித், ரஜினி, கமல் இப்படி எல்லா நடிகர்களுடனுமே நடித்தவங்க தான் sreelekha அவங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இவங்களோட நடிப்பு gandhimathi கதாபாத்திரத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.